தளபதி விஜயனா உங்களை நம்பி தான் இருக்கு. உங்களை நம்பியே இருக்க டிடிஎஃப் வாசனா எப்பயுமே உங்களை நம்புவேன்.
இப்போ இந்த இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் நிறைய ஹெல்ப் கேட்டுலாம் வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம், எனக்கு சரம் மோகன்கிட்ட கேட்டேன்.
யார் யார்கிட்ட என்னென்னலாம் கேட்டிருந்தீங்க?
எனக்கு எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது. எனக்கு பிடிச்ச டிகிரியை நான் முடிச்சிடணும், எனக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு.
என்ன டி என்ன டிகிரி?
விஸ்காம் தான் கேட்டேன். அந்த நம்பிக்கையெல்லாம் உடச்சி இப்போ நான் இப்படி பண்ணி விட்டாங்க. ஆனால் எனக்கு இப்போ கிளியராக தெரிஞ்சு போச்சு.
சரி, அப்ப படிக்கிற ஐடியாவே இல்லையா? அப்போ
படிக்கிற ஐடியா இல்லை, எனக்கு லேர்னிங் டிசபிலிட்டி இருக்குது, அதாவது கற்றல் குறைபாடு. முருகா நீ தானே காப்பாற்றணும் திருச்செந்தூர் முருகா. ஆதித்யா ராம் சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார் ப்ளீஸ். பண்ணலாம்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
பத்தொம்போதாவது அப்பா இறந்த அப்புறம் எனக்கு எல்லாமே ஒரு இடத்துல எனக்கு ஸ்டாப்.
பத்தொன்பது வயசு தான் ஆகுது. ஓகே. அப்பா எப்படி எப்போ இறந்து போனாங்க?
அப்பா இறந்து ஒரு எட்டு வருஷம் கிட்ட. அப்பா இறந்த அந்த டிப்ரெஷனில் அது மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஒரு விதமான அதிர்ச்சி ஏற்பட்டுட்டா டப்புன்னு அந்த இந்த மைண்டில் அது பிரச்சனை ஆயிடுச்சு. நான் படித்ததெல்லாம் கோயம்புத்தூர் தான். ஃபஸ்ட் இயராக டூரிசம் படித்தேன். எனக்கு அது செட் ஆகலை. நான் படித்தேன், எனக்கு பிடிக்கல. நான் கேட்டேன், விஸ்காம் கேட்டேன். அப்பயும் கவர்மெண்ட்டில் கிடச்சிச்சு. அதெல்லாம் படித்து என்ன பண்ண போறேன்னு சொன்னாங்க. நம்ம லைஃபு ஒன்ஸ் ஒரு வாட்டி தான், இதுக்கப்புறம் பிறக்க போகிறதெல்லாம் கிடையாது. சரி என்ன வந்தாலும் பார்த்துடலான்னு நான் இறங்கிட்டேன். சினிமாவுக்கு வந்த காரணமே இந்த நம்ம தமிழ் கடவுள் முருகன் இருக்கார்ல, அவருடைய ரியல் ஸ்டோரியை படமாக எடுக்கிறது தான் ஏமே.
என்ன கிளாரிட்டியில இருக்கீங்க? என்ன பண்ணலான்ற ஒரு ஐடியால இருக்கீங்க?
இல்லை பிஸ்னஸ் தான், டீ கடை தான். மற்றவங்க மாதிரி நான் கிடையாது. ஏன்னா பணம் வந்தால் தான் நம்ம படம் எடுக்க முடியும்.
டீ கடை வைக்க போறீங்க.
ஆமாம், நான் டிவிக்கே சார்ந்து ஏன் பேசுகிறேன்னா, எனக்கு இருக்க பிரச்சனை இதை நான் யார்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அண்ணன்ட்ட சொன்னால் கரெக்டாக இருக்கும். நம்ம நான் ஒரு ஃபிக்ஸட் வச்சிருக்கேன். அதனால தான் நான் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதனால என்ன கேட்குறாங்கன்னா,
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுருக்க ஒருத்தர் சமீபத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்காரு. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கேட்குற மாதிரி ஒரு சில வீடியோ போட்டுட்டே இருந்தார். நானும் அதை பார்த்துட்டே இருந்தேன். என்ன காரணம் என்ன ஏதுன்றதை விசாரிக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு நம்ம ராகுலை வந்து கூப்பிட்டுருக்கோம். வணக்கம் ராகுல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ உங்களோட ஃபுல் நேமே ராகுல் தானா?
எஸ்பி ராகுல்.
எந்த ஊர், என்ன படிக்கிறீங்க, என்ன பண்ண,
நான் நான் கடலூர் சொந்த ஊர். நான் படித்ததெல்லாம் கோயம்புத்தூர் தான். ஃபஸ்ட் இயராக டூரிசம் படித்தேன். எனக்கு அது செட் ஆகலை. நான் வீட்டில் சொன்னேன், எனக்கு அங்கே செட் ஆகலை.
எங்கே எந்த காலேஜில் படிச்சீங்க?
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் கோயம்புத்தூர். நான் படித்தேன், எனக்கு பிடிக்கல. எனக்கு வீட்டில் சேர்த்து விட்டு நான் கேட்டேன், விஸ்காம் கேட்டேன்.
ஆனால் அதை வீட்டில இருந்து சேர்த்து விட்டதா?
அப்பயும் கவர்மெண்ட்டில் கிடச்சிச்சு. அதெல்லாம் படித்து என்ன பண்ண போறேன்னு சொன்னாங்க. எனக்கு அப்பயே ஒரு சரி நம்ம நினச்சது அப்படியே அவ்வளோதான் ஒன்று நான் ஒரு மைண்ட் தாட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா நம்ம லைஃபு ஒன்ஸ் ஒரு வாட்டி தான், இதுக்கப்புறம் பிறக்க போகிறதெல்லாம் கிடையாது. சரி என்ன வந்தாலும் பார்த்துடலான்னு நான் இறங்கிட்டேன். சரி நான் அம்மாட்ட சொன்னேன், அம்மா விஸ்காம் சேர்த்து வரியா இல்லை? நான் அங்கேயே சண்டை போட்டேன். எனக்கு தான் வரலன்ட்டேன். எனக்கு பிடிச்சது தான் படிக்க போகிறேன்னு.
ஸோ அந்த கோர்ஸ் வரல.
ஆ ஆமாம், எனக்கு எனக்கு என் டேரக்ஷன் என்ன ஏன் வந்து எங்கள் அப்பாவோடைய ஸ்டோரியை படமாக எடுக்கணும். அவருக்கு எனக்கு எனக்கு என்ன கஷ்டப்பட்டிருந்தாரு, அவரோட பின்னாடி அவருடைய பேக், அதாவது ஃப்ளாஷ்பேக் என்னவா இருந்திருக்கு, அதை நான் படமாக எடுக்கணும் பெரிய ஒரு ஆசை எனக்கு. சரி அப்பா கேட்டிருந்தாரு.
அப்பாவே உங்கள்கிட்ட கேட்டாரா என்னன்னு?
ஆனால் அவ்வளோ டீட்டெயிலாக கேட்க, எனக்காக நீ இரு செய்வியான்னு கேட்டதை விட, சரி நம்மளுக்காக நம்ம அப்பாவுக்காக நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு மூவி எடுத்துடலாம், நான் அந்த பிளான் வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சினிமாவுக்கு வந்த காரணமே இந்த நம்ம தமிழ் கடவுள் முருகன் இருக்கார்ல, அவருடைய ரியல் ஸ்டோரியை படமாக எடுக்கிறது தான் என்னைய ஒரு ஏமே. நம்ம இதுக்காக நம்ம எடுத்துருவோம், கிட்டத்தட்ட நான் கீழே தான் பேசியிருக்கோம். ஆனால் இப்போதைக்கு அது வேணாம், நீங்கள் சின்ன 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 படம் பண்ணிட்டு பெருசாக பண்ணிக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு நம்ம எது சோர்ஸ் வேணும்னா டீ கடைக்கு நான் பிளான் வச்சிருந்தேன். ஏன்னா பணம் வந்தால் தான் நம்ம படம் எடுக்க முடியும்.
டீ கடை வைக்க போறீங்களா?
ஆமாம், டீ கடை வச்சேன்.
ஆ.
ஏன்னா நம்ம இந்த டைமில் அதிகமாக டீ கடை தான் எல்லோரும் டீ இல்லாமல் யாரும் இருக்க மாட்றாங்க. அதுதான் சரி நம்ம அந்த பிளான் வச்சு, ஏன்னா அப்போலேருந்து பிளான் இருக்குது. இப்போ நான் எட்டாவது படிக்க டீ கடை வைக்கிற பிளான் வச்சுட்டேன்.
டீ கடை வைக்கணும்.
இது எல்லாரும் எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறோம், இன்ஸ்டாகிராம்ல நீ இருக்க, இதை என்னை மோட்டிவேட், என்னையால எவ்வளோ பேர் திட்டுறாங்க கமெண்ட்ஸில்.
மோட்டிவேட்னா என்ன மோட்டிவேட் பண்ணணும்னு இருக்கீங்க? டீ கடை வை, படிக்காத அந்த மாதிரியா?
அது கிடையாது, படிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஒருத்தனுக்கு வர்றதுன்னு நம் எப்படியா இருந்தாலும் ஆனால் அவனுக்கு வரவே வராதுன்னா அவன் என்ன பண்ணுவான்?
ஆ. ம்.
தட் எல்லாருக்கும் படிக்க முடியாது, எல்லாருக்கும் சில எல்லா நாலேஜும் இருக்காது, சில டேலண்ட் டேலண்ட் இருக்கும்.
ம்.
இந்த உதாரணத்துக்கு பில்கேட்ஸுக்கே அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் அவ்வளோ அரியர் வச்சு அவர் பிஸ்னஸ் மேன் ஆகலையா, அதே மாதிரி தான் எல்லாரும். ஆனால் எனக்கு என்ன டேலண்ட்டு நான் கண்டு தேடிக்கிட்டு இருக்கேன். சரி நம்ம டீ கடை வைக்க இப்போதைக்கு நம்ம சோர்ஸ் நம்ம குடும்பம் இருக்குது, நான் இப்போ எங்கள் ஊர்லேயே நாங்கள் வைக்கலான்னு பிளான் வச்சுருக்கேன் கடலூர்.
கடலூர்ல.
ஏன்னா சொந்த ஊரில் வச்சதை நம்ம ஊரில் வச்சா அது ஒரு ஒரு பெருமை, நம்ம ஊரில் வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊராக பரவும். அதுக்கு ஏன்னா நிறைய பேர் எதுக்குறாங்க, இவன்லாம் இந்த வயசுல என்ன பண்ண போகிறான், இவன் ஏன் இந்த மாதிரி பண்ணுறான்.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
பத்தொம்போதாவது அப்பா இறந்த அப்புறம் எனக்கு எல்லாமே ஒரு இடத்துல எனக்கு ஸ்டாப்.
பத்தொன்பது வயசு தான் ஆகுது. ஓகே. அப்பா எப்படி எப்போ இறந்து போனாங்க?
அப்பா இறந்து ஒரு எட்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
ஆ.
பதினொன்று வயசுல இறந்தாரு. தங்கச்சி கை குழந்தை. அப்பா தான்.
தங்கச்சி என்ன பண்றாங்க?
தங்கச்சி செவன்த் படிக்கிறா செவன்த் படிக்கிறா.
செவன்த் படிக்கிறாங்க. வீட்டில் இப்போ நீங்க, தங்கச்சி, அம்மா மட்டும்தான்.
அம்மா பாட்டி அவங்க. ஆனால் இப்போ எனக்கு என்னன்னா, எனக்கு அடுத்து அவள் இருக்கா, நான் போன மாதிரி அவளை விட்டுற முடியாது, கரெக்டு தானே? அதனால தான் நம்ம இவ்வளோ இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறது. நீ என்ன, அம்மா வந்து ப்ரொஃபஸராக இருந்தாங்க, எனக்காக தான் எல்லா இடத்தையும் போனாங்க.
அம்மா என்ன பண்றாங்க?
கடைசியாக அவங்களால முடியல, கடலூருக்கே வந்துட்டாங்க. என்ன பண்ணியோ பண்ணு அப்படின்ட்டாங்க.
அம்மா எங்க இங்க ப்ரொஃபஸர் இருந்தாங்களா இல்ல?
இங்கே இப்போ ப்ரொஃபஸர் ஒர்க் பண்ணாங்க, எல்லா இடத்தையும் ஒர்க் பண்ணாங்க.
ஆ.
அவங்களுக்கு சரியான ஜாப்ஸ் கிடைக்கல. ஏன்னா அந்த டி டிஆர்பி அந்த டிஆர்பி இன்னும் போடலை. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் முடிச்சிருக்காங்க, டாக்டரேட் அவங்க டென் டிகிரி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க தமிழில். அவங்களுக்கு ஏற்ற வேலை இன்னும் வரல, கவர்மெண்ட் போஸ்ட் இன்னும் அவங்க போடலை. அதனால அவங்க வந்து எங்கள் கூட இருக்காங்க. ஆனால் இப்போ எங்கள் அது ஒரு பக்கம் ஃபீல், அவங்களுக்கும் ஒரு வேலை இல்லை, அதனால கூட அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. சரி நம்ம ஏதோ பண்ணி ஏதோ வந்துடலாம் நானும் யோசிக்கும் போது நிறைய பேர் திட்டுறாங்க, உனக்கு எதுக்கு இந்த வேலை வேலை, நீ ஏன் அந்த மாதிரி போடுற. நான் பேசுகிறத கொஞ்சம் அந்த வளர்ற மாதிரி பேசினாலும் அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. நான் கோவத்தில் போட்ட வீடியோ தான் அது.
என்ன வீடியோ?
அந்த பேட் கமெண்ட்டுக்கு பேர்ட்ஸ் கமெண்ட்ஸ் அந்த வீடியோ போயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் திட்டும் போது ஒரு டைம் கோவம் வந்துருச்சு, என்னடா அது என்ன திட்டம் இல்லையா, என்னோட குடும்பம் சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க.
எதுக்கு எதுக்கு திட்டினாங்க?
இப்போ நான் வீடியோ போகிறேன், யாருக்கு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
என்ன மாதிரி வீடியோஸ்லாம் நீங்க இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு இருக்கீங்க?
இன்ஸ்டா நான் நார்மலாக ஒன்று இப்போ டிவிக்கே சார்ந்த வீடியோ போடுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம சப்போர்ட் விஜயானா வச்சு நம்ம ஆரம்பத்துல போட்டிருந்தோம், சரி போடுவோம் போட, அது அது ஒரு டைம் ரீச் ஆயிடுச்சு. சரி இந்த கலா இந்த இந்த அதுக்கப்புறம் இந்த ஒளரி அந்த வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் நார்மல் எந்த மாதிரி வீடியோ போட்டாலும் எல்லாமே கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பட்ஸ் கமெண்ட்ஸ் தான் வரும். ஏன்னா இவன் பச்சை பச்சை அந்த கொச்சை கொச்சை வார்த்தையை பேசிகிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்க, நான் இப்படி தான் எனக்கு தெரியும் என்னை பற்றி, நீங்கள் எதுவும் சொல்லி எனக்கு தெரிய வைக்க வேணாம். நான் பார்த்து இதுக்காக வீட்டை சார்ந்தவங்க திட்டுறாங்க. அவங்க திட்டு அம்மா அவங்க திட்டுறாங்கன்னா நான் வீடியோ பண்ணாமல் இருக்க முடியாது. எனக்குன்னு ஏம் இருக்குது, எனக்குன்னு ஒரு கோல் இருக்குது. என் கோலை ரீச் பண்ண என்ன ஆயிரம் பேர் பேச செய்வான். நான் இப்படி இருந்தால் தான் என்னால் சாதிக்க முடியும். எல்லா படித்தவங்களும் இது மாதிரி தான் வீடியோ போடுறாங்க. எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு நாலேஜ் இருக்குது, அவங்க ஏன் இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க யோசிச்சு பாருங்க.
ஓ, ஆனால் வீட்லேயே சொல்கிறாங்களா வீடியோ போட வேணான்றாங்களா?
வீட்டிலே சொல்கிறேன். ஆமாம், வீட்டில் போட வேணாம் சொன்னால் எங்க திட்டுறாங்க.
ஆ,
அம்மா நான் நம்ம வந்து மெச்சூரிட்டி தனமாக அவங்க எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, கமெண்ட்ஸில் இழுக்கிறாங்க.
என்னன்னு சொல்கிறாங்க வீட்டில்?
அது அம்மா அவனுடைய அவன் வந்து அவனுடைய அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் சொல்கிறான். அது அவனுடைய கருத்து உரிமை அவன் கொடுத்துடணும், நம்ம எதுவும் சொல்ல முடியாதுமா. அவன் பண்ணுறதை பண்ணிட்டோம், நான் பண்ணுறதை ப விட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. நான் சொல்லிட்டேன் ஓப்பனாக, எனக்கு என்ன வருதுன்னு எனக்கு தெரியும், மற்றவன்ட்ட போய் சொல்ல தேவையில்லை இல்லைல்ல, கரெக்டு தானே.
டுவெல்த்தில் என்ன மார்க் எடுத்திருந்தீங்க?
முந்நூற்றி எழுபத்தெட்டு தான்.
ஆ, ஸோ அதுக்கப்புறம் அம்மா தான் காலேஜில் சேர்த்து விட்டதா?
அம்மா சேர்த்து அம்மா சேர்த்து நான் சேர்த்து விட்டாங்க.
சேர்த்து விட்டது அம்மா தான் காலேஜ் சேர்த்து விட்டது.
ஆமாம், கவர்மெண்ட் காலேஜ் தான் அதுவும் கிடச்சிது.
ம்
டூரிசம் ட்ராவலிசம் அவ்வளோ எனக்கு அது ஒரு எனக்கு பிடிச்சதுல ஒரு ஒன் ஆஃப் the தான் அது.
ம்
நான் மெ மெயினாக நான் விஸ்காம் கேட்டேன். ஏன்னா நம்மளால்
ஏன்னா இப்போ ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ காலேஜ் சேர்த்து விட்றாங்கன்னா ஒன்று பிஎஸ்சி மேக்ஸோ இல்லை பிஎஸ்சி ஆர்ட்ஸ்லேயோ இன்ஜினியரிங்ல தான் போய் சேர்த்துருவாங்க. அந்த டூரிசம் டிராவலிசம்ன்றது அவங்களா விருப்பப்பட்டதா இல்லை நீங்கள் அதையும் ஒரு இதாக நீங்கள் முன்னாடி வச்சிங்களா, இதையும் நான் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி?
அது நான் வச்சிருக்கேன்னு நான் சொ ஒன் ஆஃப் the இருந்துச்சு. ஆனால் அது போன உடனே ரொம்ப அந்த இடத்துல வேற மாதிரி. ஏன்னா அந்த சப்ஜெக்ட்டு டக்கு டக்குன்னு அந்த சயின்ஸை எல்லாமே வருது போது நம்மளுக்கு அந்த சரியான டிக்கெட்லாம் டக்கு டக்குன்னு போடணும், நம்மளால் முடியாது. நம்ம போய் சொல்லிட்டோம் ஓப்பனாக, உங்களுக்கு தான் முடியலன்னா ஏன் வரீங்க அப்படின்னு ஹெச்ஓடி மேம் கேட்டாங்க. எனக்கு அங்கே இன்சல்ட் ஆகிடுச்சு. ஏன்னா என்னால் முடியல முடியல அம்மாட்ட சொல்லிட்டேன். ஏன் ஓப்பனாக சொன்னால் எனக்கு லேர்னிங் டிசாபிலிட்டி
சேரும்போது அது தெரில, சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு.
யா
சேர்ற வரைக்கும் நம்மளால முடியாதுன்ற ஒரு விஷயம் வந்து தெரில.
எனக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியா வந்துருவோன்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் எதில் நம்மளுக்கான ஒரு வே என்னன்னு தான் தெரியாமல் இருந்தேன். சரி காலேஜ் ட்ராப் பண்ணி என்ன பண்ண போகிற யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பிஸ்னஸ் இப்போதைக்கு காலகட்டம் நீ சோர்ஸ் வேணும், காசு சம்பாரிச்சாகணும், டீ கடை ஆரம்பிக்கலாம். ஆனால் இப்போ நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, இந்த டீ பாய் மாதிரி வைங்க அப்படின்னு இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் ஓனாக நீங்கள் கடையை ஆரம்பிச்சு, ஏன்னா நம்ம இவங்க இதுக்கு பற்றி நீங்கள் கற்றுக்கிட்ட அப்புறம் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்கன்ட்டாங்க. சரி நம்ம அது மாதிரி பண்ணிடுவோம். எடுத்த உடனே நம்ம கடை ஆரம்பிக்கிறது பெரிய பிரச்சனை ஆகிடலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு டீ பாய் மாதிரி, ஸோ அதுக்கப்புறம் ஓன் ஷாப் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு நான் வச்சுருக்கேன்.
சரி, இப்போ இந்த இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் நிறைய ஹெல்ப் கேட்டுலாம் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிங்களே, யார் யார்கிட்ட என்னென்னலாம் கேட்டிருந்தீங்க?
ஆமாம், எனக்கு அப் சரம் அதாவது சரம் ஓனர்கிட்ட கேட்டேன். எனக்கு எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா நான் எப்படியாச்சும் ஒரு டிகிரி முடியும், எனக்கு அந்த எனக்கு பிடிச்ச டிகிரியை நான் முடிச்சிடணும், எனக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு.
என்ன டி என்ன டிகிரி?
விஸ்காம் தான் கேட்டேன்.
நானும் விஸ்காம் முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி விஸ்காம் முடிச்சிருக்கேன். விஸ்காமில் வந்து தியரி அதிகமாக இருக்கும் ஒரு ஒரு இதுக்கு மேலே.
எனக்கு ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அதில், என்னால் முடியும் வந்துடுவேன். நான் எப்போ நான் கிட்டத்தட்ட எனக்கு இந்த இந்த காலேஜ் இந்த காலேஜ் நான் கண்டிப்பாக வந்துடுவேன், எனக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையெல்லாம் உடச்சி இப்போ நான் இப்படி பண்ணி விட்டாங்க வந்து இப்போ எல்லாட்டையும் ஹெல்ப், ஏன்னா கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்காகுது. எஸ்ஆர்எம் காலேஜ்னாலே டூ லேக்ஸ் என்ட்ரன்ஸ் ஃபீஸே.
எஸ்ஆர்எம்ல மட்டும்தான் படிக்கணும், வேற எது
எஸ்ஆர்எம் எல்லா காலேஜும் ட்ரை பண்ணி பார்த்தோம், லயோலாவில் கேட்டு பார்த்தோம், எல்லாரும் கேட்டு பார்த்தோம், கிடச்சிச்சு. ஆனால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிடைக்கல. ஏன்னா எங்கள் அம்மா ப்ரொஃபஸர் தான், அவங்க சொன்னாங்க இங்கெல்லாம் போனான்னு. இல் இப்போ கூட
இல்ல இல்ல விஸ்காம் சீட்டே கிடைச்சிச்சா?
விஸ்காம் சீட்டே கிடச்சிது, ஆனால் ஃபீஸ்.
எங்க ஆ ம்
ஆனால் இப்போ கூட எனக்கு ரீசெண்டாக இந்த டாக்டர் எம்ஜிஆர் காலேஜ் இருக்குல்ல, கிடச்சிச்சு தான். ஆனால் எனக்கு இப்போ கிளியராக தெரிஞ்சு போச்சு, நம்ம என்ன பண்ணாலும் எனக்கு இப்போ எனக்கு ஒரு சரியாக நடி வந்துட்டேன். என்னென்னா நம்மளால் முடியாது, என்ன பண்ண போகிற பட் ஏற்கனவே ஒரு வருஷம் போனேன், திருப்பி இந்த வருஷம் இதுவே போய் திருப்பி வந்துட்டேன்னா என்ன பண்ண போகிறேன், என்ன ஆ என்னைய நான் கேள்வி கேட்டுக்கிட்டேன், என்ன பண்ண போகிறேன்.
ஓ விஸ்காம்லையும் போயிட்டு திருப்பி வந்துட்டு.
ஏன்னா நீ பிடிச்சது சேர்த்து விட்டாங்க, இது நீ ஒன் ஒன்னால் எதுவுமே சொல்ல முடியாது, திருப்பி வெளியே எந்த காரணத்துக்கு வெளியே வர, எதனால படிக்கிறேன், ஏன் எனக்கே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்மளுக்குள்ள அடுத்த நம்ம கேட்டால் தான் நமக்கு தெரியும்.
ஓ விஸ்காம்குள்ள போயிட்டு படிக்க முடியலன்னு வெளியே வந்துட்டா என்ன பண்றதுன்னா?
ஆ அதே தான், இங்கே பட்டாசி நான் பட மாட்டேன்னு என்ன நிச்சயம் நானே கேட்டுக்கிறேன்.
ஆ சரி, அப்ப படிக்கிற ஐடியாவே இல்லையா அப்போ?
படிக்கிற ஐடியா இல்லை, எனக்கு லேர்னிங் டிசபிலிட்டி இருக்குது, அதாவது கற்றல் குறைபாடு. அதாவது எனக்கு எல்லாரும் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஆனால் மற்ற அதர் ஆக்டிவிட்டி நல்லா பண்ணுறேன். இப்போ இன்ஸ்டாகிராம்லேயே ரீல்ஸ் போட்டு நான் இப்போ
இல்ல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுன்றது அதர் ஆக்டிவிட்டீஸ்ல வராது.
அதர்
அது அது வந்து அதுல வராது. அதர் ஆக்டிவிட்டிஸ்ன்றது அதெல்லாம் வந்து வேற ஒரு விஷயங்கள். இன்ஸ்டாகிராம்ல நம்ம சும்மா பேசுறதுன்றதுலாம் வந்துட்டு அது ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல சேர்த்துக்க முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க இன்னைக்கு இருக்கீங்க, இன்னைக்கு உங்களுக்கு பத்தொன்பது வயசு ஆகுது, இன்னொரு பத்து வருஷம் ஒரு இடத்துல வேலைக்கு போகணும், என்ன கேட்பான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே?
டி
இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்குன்னு கேட்பானா, என்ன படிச்சிருக்கேன்னு கேட்பானா?
இல்லை, அதாவது எனக்கு சொல் எனக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்குது, எனக்கு ஸ்டடீஸ் வராதுன்ட்டாங்க. ஐஎம்எஸ் இருக்குது தெரியுமா கீழ்ப்பாக்கத்தில், அங்கே வந்து படிப்பு வராது, ஏன்னா லேர்னிங் டிசால்ட்டி அதாவது கற்றல் குறைபாடு இருக்குது எனக்கு. அது வந்து டாக்டரே கொடுத்து இவனுக்கு வராதுங்க, ஆனால் இவன் மற்றெல்லாம் பண்ணினானே படிப்பு வராது, அவங்களே கொடுத்துட்டாங்க.
ஒரு டாக்டரே உனக்கு படி உங்களுக்கு படிப்பு வராதுன்னு சொல்லிட்டான்.
டாக்டர் டி டீனே சொல்லிட்டாங்க, டீனே சாட் அந்த அந்த ஐஎம்ஹெச் அந்த அந்த ஐஎம்ஹெச் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே சொல்லிட்டாங்க.
ஆ ஆனா டுவெல்த் வரைக்கும் இப்போ நல்லா தானே படிச்சு, இப்போ த்ரீ செவன்ட்டி சம்திங்.
இல்லை அங்கேயும் நான் ஸ்க்ரைப் தான் வச்சேன்.
புரியல.
அதான் லேர்னிங் டிசாபிலிட்டி ஸ்க்ரைப்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வச்சேன்.
ஆ ஓகே
ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் வரல, நான் அப்பயே சொல்லிட்டேன், டென்த்லேயே சொல்லிட்டேன், எனக்கு வரல, என்னை ஏன் இப்போ கம்பேர் பண்ணி வேணாம். நான் அப்பயே சொன்னேன் படிப்பு வேணாமா, நான் வேணான்ட்டேன். இது எப்படியாச்சும் ப்ளஸ் டூ வரைக்கும் தேத்தி விட்டாங்க. சரி காலேஜ் வேணாமா, நான் வேணாலும் அப்படியே பார்த்துக்கிறேம்மான்னு. இல்லை நீ இதை படிக்கணும், ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பேர் இருக்கும்ப்பா அப்படின்னாங்க. என்ன தான் படித்தாலும் நம்மளுக்கு ஏறுறதான் ஏறும். நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன்னா அவங்க கூட நான் என்னால் போட்டி போட முடியாது, யாராக இருந்தாலும் ஒரு லெவலாக இருந்தாலும் தோத்துருவேன். ஆனால் எனக்கு வராத விஷயத்த வா வானா நம்மளாம் என்ன பண்ண முடியும்?
சரி, அப்போ எனக்கு ஒரு விஷயம் வராது, ஆனா அதை ஏன் சமூக வலைதளங்களில் போயிட்டு எஸ்ஆர்எம் ஓனர்கிட்ட எனக்கு ஒரு எம்எஸ்சி விஸ்காம் சீட்டு கொடுங்கன்னு கேட்குறீங்க, பிஎஸ்சி விஸ்காம்ல ஒரு சீட்டு கொடுங்கன்னு கேட்குறீங்க, டிடிஎஃப் வாசன் கிட்ட நான் வந்துட்டு எடிட்டிங் படிக்கணும்னு ஆசையா இருக்கேன், என்னை படிக்க வைங்கன்னு கேட்குறீங்க.
அது வந்து
ஸோ அப்போ வராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதையே சமூக வலைதளங்களில் போய் போடுறது.
இல்லை நான் எதுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி நம்ம இது நம்ம ஆசைப்பட்டுட்டோம், ஏதோ கிடைச்சா லக்கு தான், நம்ம தான் படிச்சா எப்படி முட்டி மோதி வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் எங்கேயுமே நடக்கலை.
ஆனா இப்போ கிடைச்சதே வேணான்னு இருக்கீங்கல்ல இப்போ டிகிரி. அதான்
அதுதான் அது வந்து நம்ம என்ன இப்போ நான் யோசிக்கிறேன், கிடச்சிருச்சு. ஏன்னா இப்போ அங்கே இன்டர்வியூலாம் வைப்பாங்க அங்கே. இப்போ நீங்கள் இங்கே டேரக்டர் மாதிரி உட்காந்து கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்வியில் பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் வருவாங்க, அந்த கேள்வியை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. கரெக்டு தானே? இப்போ அவங்க முன்னாடி அசிங்கப்பட முடியாது நம்மளால, கரெக்டு.
இப்போ நீங்கள் செலக்ட் ஆகிட்டேன், செலக்ட் ஆனப்போ கூப்பிடுவாங்க, இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அங் இப்போ அசிங்கமான நம்மளுக்கு அந்த மற்றவங்க மாதிரி நான் கிடையாது, கொஞ்சம் இன்சல்ட், கொஞ்சம் கஷ்டமாயிடும். சரி நம்ம என்ன அது மாதிரி வேணாம், சரி திருப்பி அசிங்கப்பட வேணாம், நம்ம என்ன பண்ணுறோமோ தெளிவாக பண்ணணும்னு இப்போ நான் கிளாரிட்டியில் வந்துட்டேன். ஏன்னா நம்ம பண்ணுற விஷயம் தப்பாக முடிஞ்சாலும் வேறு மாதிரி முடியும்.
ம்
ஏன்னா இப்போ நீ எல்லாமே கேட்டுட்ட, என்ன பண்ண போகிறேன்? நிறைய பேர் சொல்கிறாங்க, தம்பி உங்கள் ஸ்டடீஸ் தான் வரலன்னா வேறு எதாவது ட்ரை பண்ணுங்க நிறைய பேர் சொல்கிறாங்க.
என்ன கிளாரிட்டி வந்திருக்கு, என்ன பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கீங்க?
அதாவது படிப்பு
சரி, படி படிப்பை விட்டுருங்க, படிப்பை விட்டுருங்க. என்ன கிளாரிட்டியில இருக்கீங்க, என்ன பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்க?
இல்லை பிஸ்னஸ் தான், டீ கடை தான். ஏன்னா நான் ஒரே, ஆனால் அது வச்சு ஏன்னா காசு நம்மக்கிட்ட இல்லை, தங்கச்சின்னு இருக்கா, அம்மாவும் நம்ம தான் பார்க்கணும், இப்போ குடும்பத்தையும் நம்ம தான் பார்க்க, அப்பா அடுத்து நம்ம தான் பார்க்கணும். நம்ம வேறு வழியே இல்லை, பிஸ்னஸ் தான் நம்ம. ஏன்னா நான் இது வந்து அம்மாவாலே முடியல. ஏன்னா அவங்க இத்தனை வருஷம் படிச்சும் அவங்களுக்கு ஒரு ஸ்டடியான ஒரு ஜாப் கிடைக்காம அவங்க அவங்க பண்ண அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். இப்போ அவங்கக்கிட்டே போயிட்டு நம்ம இதை போய் பேசினா அவங்களுக்கு டென்ஷன் தான் ஆகும். ஏன்னா இத்தனை முடிச்சிருக்கோம், நம்மளுக்கே ஒன்றுமே கிடைக்கல. அவங்களோட அவங்கள பாயிண்ட் ஆஃப் வியூ அது அதுதான் இருக்கும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வருவேன். ஆனால் நம்பிக்கை, ஆனால் எப்படி வருவேன்னு தெரியல. ஆனால் டீ கடை ஆரம்பிக்க நான் இதை எனக்கு இப்போ நான் யோசிக்கல. இது எங்கள் அம்மா கூட, எங்கள் அம்மா இப்போ எங்கள் அம்மா ட்ராவல்ஸ் ரன் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மூலியமாக நம்ம ஆரம்பிக்கலாமா நான் கேட்டிருந்தேன். அவங்க நான் கேட்டேன், அப்பயே கேட்டேன், இப்போதைக்கு இந்த டீ கடை நான் இல்லைம்மா, படிப்பு தான் வரல, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதை நான் சொ எனக்கு பிடிச்சிருப்பது தான் படிச்சிருந்துருப்பேன். ஆனால் இது எல்லாரும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் படிக்க மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்ச அப்புறம் திருப்பி போய் அது எப்போ நான் வீடியோ போட்டு அப்புறம் தான் நம்ம கிளியரிட்டியாக வந்தேன். நான் அது இந்த கவுன்சிலிங் நான் போனேன். அப்போ தான் நான் ஒரு ஆமாம் ஆமாம் நாலு ஏன்னா நம்ம ஏ ஏன்னா இது இப்படியே இருந்தால் நம்ம வேஸ்ட் ஆகிடும், கரெக்டு தானே?
கவுன்சிலிங் போனீங்களா?
சும்மா படிக்கிறியா அதை கேட்டான். நான் தெளிவாயிட்டப்ப ஸ்டடீஸ் உங்களுக்கு செட் ஆகாதுங்க, வேறு ட்ரை பண்ண வேண்டியது தானே. சரி அதுதான் இப்போ என்ன ட்ரை பண்ணணும்னா நம்ம க இதை பா பிஸ்னஸ் பார்ப்போம், டீ கடை ஆரம்பி, அதுதான் ஒரே நோ நோக்கம். அது மட்டும் இல்லை, எங்கள் இந்த டீ கடை வைக்கும் போதே இந்த ஒரு அண்ணன் தான் ஹெல்ப் பண்ணுறது நம்ம, அவர் மூலியம் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த கடலூரில் ஒருத்தர் இருப்பார், தினக்குரல் அந்த காமேஷ்னு, அந்த அண்ணன் நம்ம ஹெல்ப்பு தான், ச சப்போர்ட்டு தான். அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைனா என்ன பண்ணணும்னு தெரியல, நீங்கள் ஏதோ பண்ணுங்கண்ணா நான் சொல்லிட்டேன். சரி நான் பார்த்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து மோ டிமோட்டிவேட் பண்ணல, சரி உனக்கு வர்றியா வேறு ஏதோ ட்ரை பண்ண, ஆனால் விட்டுறக்கூடாது, நீ இதை வச்சுட்டுனா விட்டுறக்கூடாதுன்ட்டார்.
சரி, அப்புறம் எதுக்காக இன்ஸ்டாகிராம்ல எல்லார்ட்டையுமே ஹெல்ப் கேட்டு ஹெல்ப் அது ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ என்னன்னா, உங்களை ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு தெரியும் உங்க ஊர்ல, உங்க உங் இன்னார் ப பையன்றது தெரியுமா? உங்க அம்மாவை வச்சு உங்களை தெரியுமா?
தெரியும், ஆ தெரியும், ஆ
அங்க இருக்க எல்லாருக்குமே அவங்க எல்லாருமே உங்க வீடியோ பார்ப்பாங்களா?
பார்ப்பாங்க.
பார்ப்பாங்களா?
நான் ஹெல்ப் நான் அம்மாட்ட சொல்லி தான் சொன்னேன்,
அதுதான் பார்ப்பாங்களே. இப்போ அதுல நீங்க ஹெல்ப் வேணும், எனக்கு ஏதாவது இது பண்ணுங்க, எனக்கு அது பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க ஒரு வீடியோ போடும்போது அதை யாரை பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களோட ஃபேமிலியை தான் பாதிக்கும்.
அப்ப வீட்டுல எதுவுமே இவனுக்கு வந்து பண்ணதே இல்லையா, ஏன் இவ வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்ற மாதிரி வெளியே ஒரு பேச்சு போகாதா?
ஏன்னா அம்மா வந்து அம்மா வந்து அப்பா இருந்த அப்புறம் அவங்களால ஒரு அவங்க கா வேலைக்கும் அவங்க கிடைக்கலனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவங்க படிக்க படித்த வேலைக்கு காசு அவங்க இருபத்தஞ்சாயிரம் அது மாதிரி தான் சம்பாதிக்கிறாங்க. இதில் என்ன பார்ப்பாங்களா, என் தங்கச்சி பார்ப்பாங்களா? கரெக்டாக இப்போ நான் எப்படியா போய் வந்துட்டேன், தங்கச்சி ஒருத்தி இருக்கா, இப்போ அவள் படிக்கணும். இப்போ நான் போயிட்டேன், அவள் படிக்கணுமா இல்லையா? இப்போ அவங்களுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட சுச்சுவேஷன் புரியுது. இத்தனை வருஷம் என் கூட சுற்றிட்டு இருந்தேன், நாங்கள் போகாத ஊரே கிடையாது. நான் சேலம் சேலத்தில் இருந்தேன். எனக்கு ஏன் இந்த பிரச்சனை தெரியாமல் தான் என்னை கூப்பிட்டு போனது. எங்கள் எங்கள் அப்பா ஏன் இந்த மாதிரி ஆனால் எங்கள் அப்பா இறந்த அந்த டிப்ரெஷனில் அது மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு விதமான அதிர்ச்சி ஏற்பட்டுட்டா டப்புன்னு அந்த அந்த மைண்டில் அது பிரச்சனை ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் அப்போ நல்லா தான் இருந்தேன், எட்டாவது படிக்கிறது நல்லா தான் கொஞ்சம் படிப்பேன். அப்பா இருந்தவொடனே அந்த அது சொல்ல அதிர்ச்சியில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு. அதனால் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, விட்டுருங்க. ஆனால் இது சொல் ஆனால் அவங்க அம்மாவுக்கு புரிய வைக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கும் நான் எப்படியா பையன் வந்து அவங்களுக்கு அந்த தாட்டு தான் இருக்கணும் இருக்குது. ஏன்னா அவங்க படிச்சிருக்காங்க, அது இல்லை பையனோட லைஃப், நம்மளுக்கு அடுத்தது யார் இருக்கா பையனுக்கு, அது மாதிரி எல்லாருக்கும் அந்த தாட் இருக்கும் தான். சரி நான் ஆனால் எனக்கு தெரியாது இது மாதிரி அப்பா இறந்த அப்புறம். ஏன்னா எங்கள் அப்பா என் கண்ணு மூடி தான் இருந்தது. அதுதான் நான் சொல்கிறேன்.
என்ன ஆச்சு அப்பாவுக்கு?
ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் அடிச்சு ஹார்ட் அட்டாக்.
ஆக்சிடென்ட்ல. ஓகே,
டீ குடிச்சிட்டு இருந்தார், அந்த கிராஸ் பண்ணி இந்த இடத்துல போட்டுல ஷார்ட் அவுட்.
சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் அதனால் எனக்கு ஏன்னா எனக்கு அது மாதிரி அப்பாவோட டிப்ரெஷன்னால தான் இப்படி ஆகிட்டேன்.
சரி,
அது நான் எதுவுமே பண்ண முடியல.
புரியுது,
அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்காக தான் இவ்வளோ வரைக்கும் நான் கஷ்டப்படுறேன். எங்கள் அப்பா ஸ்டோரி எப்படியாச்சும் என் உயிருக்கு எங்கள் அப்பா, ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு கஷ்டப்பட்டுருக்காரு, எனக்காக என்ன பண்ணா எங்கள் அப்பா. எங்கள் அம்மா கேட்குறாங்க, உனக்காக உங்கள் அப்பா என்ன பண்ணா, அதை நான் எப்படியாச்சும் காட்டணும் வெறியோடு இருக்குது, அவ்வளோதான்.
நல்ல விஷயம்தான். நான் என்னன்னா இதெல்லாமே ஒரு பக்கம் வைங்க, இந்த டிவிகேன்றது எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு? அதை சார்ந்து நிறைய வீடியோ போடுறீங்க, அதை சார்ந்து நிறைய விமர்சனங்கள் பண்றீங்க.
டி
விஜய்க்கா விஜய்க்காக நான் பேசுறேன், விஜய் அண்ணாக்காக நான் சொல்றேன், விஜய் அண்ணாட்டே ஏதோ ஒரு ஹெல்ப்லாம் கேட்டிருந்தீங்க, எனக்கு வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
விஜய் அம்மா கேட்டு இல்லை, இப்போ இப்போ எங்கள் அம்மா இப்போ எங்கள் அம்மாவுக்கு வேலை கிடைக்கல, இத்தனை வருஷம் முடிச்சு எத்தனை ஆட்சி வந்துருச்சு, இவங்க போடுவாங்க அவங்க போடுவாங்க, நாங்கள் பார்த்து ஏமாந்துட்டோம்.
ஸோ அந்த டிவிகேன்றது எப்படி உள்ள வந்துச்சு?
இப்போ இது வரைக்கும் கிடைக்கலன்னா அவங்க சூசைட் வரைக்கும் போயிட்டாங்க. அதுதான் சரி, தளபதி விஜய் அண்ணா வந்தால் எப்படியா போட்டு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எனக்கு தேவை எங்கள் அம்மாவோடைய வேலை. ஏடிஎம்கேல பெரிய ஆள் தான் எங்கள் அப்பா. அதுவும் இவரும் சேர்ந்த இப்போ நான் டிவிக்கே சார்ந்து ஏன் பேசுகிறேன்னா, எனக்கு இருக்க பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை நான் யார்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி விஜய் அண்ணாட்ட சொல்லி நம்மளால, ஏன்னா அவர்கிட்ட கேட்டால் ஏதாச்சும் நட ஏன்னா இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை எப்படி நான் இருக்க சினிஃபீல்டில் நான் வரணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு லேர்னிங் டிசபிலிட்டி இருக்குது, இது அவர்கிட்ட சொன்னால் நம்மளுக்கு எனக்கு அந்த ஜட்ஜ் இருக்குது, அண்ணன்ட்ட சொன்னால் கரெக்டாக இருக்கும். நம்ம நான் ஒரு ஃபிக்ஸட் வச்சுருக்கேன், அதனால தான் நான் தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதனால் என்ன கேட்குறாங்கன்னா, இதனால் பெரிய பெரிய இஷ்யூஸ் தான் ஆயிருக்கு, மிரட்டு இருக்காங்க, ஏன் நீ ஆமாம் ஆமாம் எதுக்கு நீ டிவிகே சப்போர்ட் பண்ணுற அப்படின்றாங்க.
என்ன என்ன இஷ்யூலாம் ஆச்சு? மிரட்டிருக்காங்களா? எதுக்கு?
இல்லை இது எல்லாருக்கும் தெரியும், நான் டிவிகே சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு தளபதி என்ன விஜய் பிடிக்கும், நான் ஆரம்பத்தில் விஜய் ஃபேன் தான், நான் ஒரு ச கட்சிக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஆதரவு தரோன்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு பாதி பேர் மிரட்டுனீங்களா, அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஏன் நான் பண்ணக்கூடாது அதுதான் எனக்கு தெரியல.
சரி, இன்ஸ்டாகிராம்ல எப்போ நீங்க ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சீங்க? எந்த வீடியோ வந்து உங்களை ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது?
அந்த அந்த சின்ன பையன், அந்த ஸ்கூல் பையன், இந்த டிவிக்கு தாவைக்கால சார்ந்திருக்கேன்னு ஒரு அந்த ஒரு ஸ்கூல் பையன் அந்த ட்ரெஸ் போட்டு, அந்த ஆரஞ்சு கலர் சட்டை, அந்த கட்டை போட்ட சட்டை போட்டிருக்கு. அது ஸ்கூல் பையன் சட்டை கூட இல்லை, அது நான் காலேஜ் போயிட்டு அப்போ தான் வந்தேன். சரி போடுவோமே, ஒரு government colleges government college நான் ட்ரெஸ் கிடையாது, அன்யூனிஃபார்ம் தானே, போடுவோம் சும்மா போடுவோமே, அது சாயங்கால டைம் ரீச் ஆகும்னு சொல்லி போட்டேன்.
ஓ, அது government college dress ஆக்சுவலா. ஆ
ஆனால் எனக்கு அவ்வளோ ரீச் ஆகும்னு நான் நினைக்க கூடாது.
ம் அது என்னென்ன சொன்னாங்க?
அதுக்கப்புறம் சரி அந் அதுக்கு என்னென்னா தாவிக்காமின் அது மாதிரி
காவேக்கவின் ஆ ஆ கெட்ட வார்த்தைகள் பேசுனாங்களா?
அதுதான் அது மாதிரி சொன்ன நிறைய நல்லதுன்னு சொன்னாங்க, நிறைய கெட்டதுன்னு சொன்னாங்க. நான் அது வேணும்னு போடலை. இன்னொன்று அந்த அதுக்கப்புறம் அதை விட்டு அது ட்ரெண்ட் அவ்வளோ ஒரு ட்ரெண்ட் ஆன அப்புறம் இந்த பேர்ட்ஸ் கம் பேட் கமெண்ட்ஸுக்கு பேர்ட்ஸ் கமெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம்ட்டு இந்த ரெண்டு வார்த்தையும் மெர்ஜ் பண்ணி அதுவும் ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. அந்த இன்னொரு விஷயம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஹாய்க்கு ஹாய் போடு ஹாய், ஏன்னா நம்ம வந்து அழி அழுத்தி சொல்லிட்டேன் ஹாய்க்கு காய்ன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அழுத்தி சொன்னாலும் வேறு காயின் சத்தமாக கொஞ்சம் ச சவுண்டை குறைச்சி ஹாயின்னு ஹாயின்னு வருது அந்த இடத்துல கா அந்த சவுண்ட் வந்துருச்சு.
புரியல. ஹாய்க்கு
காய் காயின்னு கமெண்ட்டு ஹாய் போடுங்க. கடலூர் மஞ்சள் குப்பத்தை இருந்தால் கா ஹாய் போடுங்கன்னு சொன்னால் காய் போட்டு அந்த லைட்டாக அந்த மாறிடுச்சு.
ஓ, கடலூர் இருந்தா ஹாய் சொல்லுங்க அப்படின்னு.
ஆ
ஆ
அது மாதிரி எல்லாரும் காய் காயின்னு கமெண்ட் வந்துச்சு. சரி இது நம்ம வந்து கெட்ட விட ட்ரெண்ட் ஆகல, இந்த வளரணும், அதனால அது தப்பாக ஒன்றும் போல அவ்வளோதான் ட்ரெண்ட். ஆனால் எனக்கே தெரியாது, அதுவே ரெண்டு மூணு நாள் கழிச்சு எனக்கே தெரியும்.
சரி, இதுக்கு முன்னாடி டிடிஎஃப் வாசனை பத்தி நிறைய வீடியோ போட்டுட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் டிடிஎஃப் வாசனா, ஆமாம் டிடிஎஃப் ஆ எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு.
டிடிஎஃப் வாசனா டிடிஎஃப் வாசனா டிடிஎஃப் பேசினாரு அவங்கள்ட்ட என்னைக்காச்சும்?
நம்ம டைம் ட்ராவல் அண்ணன் தான் பேசுவார். டிடிஎஃப் அண்ணா நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் அந்த ஹாய் டிடிஎஃப் வாசனா நான் வீடியோ போட்டிருப்பேன், ரெண்டு பேர் சாப்பாடு வாங்கி அப்போ ரிப்ளை வந்துச்சு.
என்ன சொல்லுவாரு?
அப்போ என்னப்பா நல்லா பண்ணுப்பா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஆரம் அப்போ டிடிஎஃப் ஃபஸ்ட்டு தான் ட்ரெண்டே ஆனது. அவரும் ஏன்னா நான் அவரை சொல்லியிருக்கணும்ல, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணன் டிடிஎஃப் அண்ணா ட்ரெண்ட் ஆனது. அதுக்கப்புறம் தான் தளபதி விஜய் கிட்டனே வந்தேன்.
ம்
அந்த அந்த அவர் அரெஸ்ட் பண்ண அன்றைக்கி நான் அழுத மாதிரி ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஏன்னா அவர் அண் ஒரு அண்ணன் மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னும் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஒரு இருபத்தொரு வயசு பையனுக்கு இன்னும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குன்னா சரி நம்ம நம்ம அண்ணன் நம்ம நம்ம அண்ணன் மாதிரி தான் வீடியோ போட்டோம், அது ரீச் ஆகும் நான் நினைக்கல. ஆனால் அந்த ஹாய் இப்போ அப்போ என்ன ஹாயின்னு போடுங்க ரெண்டு பேர் சாப்பாடு, அப்போ ரீச் ஆச்சு அந்த வீடியோலாம். சரி நம்மளும் போடுவோம் போட்டேன், அது ரீச் ஆச்சு. அதோட அவ்வளோ ரீச்லாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் நெல்சன்ட்டு அந்த மாதிரிலாம் வீடியோ
ஆக்சுவலாக நீங்கள் வந்து விஜய் சித்து வ்லாக்ஸ் கிட்ட, நெல்சன் கிட்ட, அப்புறம் டிடிஎஃப் வாசன் கிட்ட, அப்புறம் விஜய் கிட்ட, ராகவா லாரன்ஸ் கிட்ட, கடைசியில் முருகனையும் விட்டு வைக்கல அவர்கிட்ட,
எல்லா ஆமாம் வாசன் கிட்ட, ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட, ஆமாம் முருகர் கிட்ட அதான் கேட்கல. திருச்செந்தூர் முருகன் வந்து நான் ஒரு ஒரு பிரச்சனையை அந்த பிரச்சனையை வெளிக்காட்டாமல் அந்த வீடியோ போட்டேன், அதை எடுத்து மெர்ஜ் பண்ணி போட்டேன்.
ஆ எல்லாருக்கிட்டையுமே வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்டிருந்தீங்க.
ஏன்னா நான் முருக பக்தர் தான்.
சரி, இதுல யாரெல்லாம் உனக்கு ரிப்ளை பண்ணா சரி ஓகே நான் உனக்கு இது பண்றேன்ப்பா, நீ என்கிட்ட இது கேட்டலப்பா நான் உனக்கு பண்றேன்ப்பான்னு சொல்லி யார் சொன்னது உங்ககிட்ட?
புரியல. ஓ இந்த ரிப்ளை அமௌண்ட்டை
அஞ்சு அஞ்சாறு பேர்கிட்ட கேட்டிருந்தீங்கல்ல, அந்த அஞ்சாறு பேர்ல நான் உனக்கு இது பண்றேன்ப்பான்னு யார் சொன்னா?
யாருமே ரிப்ளை பண்ணல, அதுதான் பெரிய விஷயம். யாருமே ரிப்ளை பண்ணல,
நீங்க கேட்ட யாருமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணல.
மதிக்கல. ஆனால் டிடிஎஃப் ஆனால் எப்படியா இருந்தால் ரிப்ளை பண்ணிட்டேன் அந்த மெசேஜ் என்னால் முடியாது.
அந்த ரிப்ளை வந்து ஓகே ஒரு ஹாய் அது அப்படி.
தனியாக அந்த டிஎம்ல யாரும் வரல.
ஆ
இப்போ நம்ம பேசுகிற டிஎம்ல யாரும் வரல. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, என் சின்ன பையன் இவனுக்கு நான் கேட்டுட்டேன், நம்ம கேட்குறது நான் கடமை கேட்டேன், நம்ம எப்படியாச்சும் வந்துடணும்னு நான் ஒரு ஏம்ல இருக்கேன், அவ்வளோதான்.
சரி, நீங்க கேட்டது உங்க வீட்டுல இருக்கவங்களை எவ்வளவு பாதிச்சிருக்குன்னு நினைக்க யோசிச்சு பாத்தீங்களா?
வீட்டில் பாதிச்சிருக்கோம். ஆனால் அவங்களுக்கு பற்றி அந்த நாள் என்ன யோசிச்சு பாருங்க. நான் வீட்டில் பாதிச்சிருக்கோம்.
இல்ல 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 நான் யோசிக்க வேணாம், நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம், ஸ்கூல் படிக்க வச்சது யாரு?
அம்மா தான், அப்பா அம்மா தான்.
அம்மா அப்பா தான். இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா?
இது அம்மா அப்பா தான்.
இந்த ஷூ யார் வாங்கி கொடுத்தா?
இது ப்ரமோஷன் இது அம்மா தான்.
காலேஜ்லாம் யார் சேர்த்து விட்டது? ஸ்கூல் வெளியே சாப்பிட வைக்கிறது எல்லாமே, இது எல்லாமே அம்மா தானே பண்ணாங்க. இது எல்லாமே அம்மா பார்த்து பார்த்து பண்ணும்போது இந்த மாதிரி விஷயத்த போய் வெளியே வெளிப்படையா ஒரு இதுல வந்து வீடியோல எனக்கு இதை பண்ணுங்க, எனக்கு அதை பண்ணுங்க, எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை பண்ணி கொடுங்கன்றப்போ பெத்து வளர்த்துருக்கோம், பத்தொன்பது வருஷம் ஒருத்தனை வளர்த்துருக்கோம். ஸோ நம்ம அவனுக்கு எல்லாமே நல்லதா பார்த்து பார்த்து பண்றோம். அவன் போய் இந்த மாதிரி வீடியோ கேட்கும் போது நம்ம எதுவுமே பண்ணாத மாதிரி ஆயிராதுன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காதா?
அது நான் நான் அவங்ககிட்ட நான் இது அதுதான் சொன்னேன்ல, அவங்களுக்கு இது சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்குது, அவங்க செய்ய நான் கேட்டுட்டேன், அவங்களால முடியும்.
இல்ல அவங்கள்ட்ட கேட்டீங்களா இந்த மாதிரி?
ஏன்னா நான் இப்போ ஓப்பனாக சொல்லக்கூடாது, சொன்னால் இஷ்யூ ஆகும். அது மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க பெத்த தாய் இருந்தாலும் நம்மளால அவங்க இருக்க வரைக்கும் தான் செய்ய முடியும், கரெக்டு தானே? அவங்களாம் இல்லாத பட்சம் தான் இந்த கேட்குறேன். நான் இல்லைன்னா ஏன் நான் கேட்டிருக்க போகிறேன்? யோசிச்சு பாருங்க. நான் அம்மா எனக்கு செய்கிறாங்க, சரி இப்போ பணம் விஷயம் வந்தால் தான் இந்த பிரச்சனை நான் வீடியோ போட்டது. எங்கள் அம்மா இப்போ எனக்கு செய்யணும்னா நான் ஏன் கேட்க போகிறேன்? ஏன் நான் ட்ரெண்ட் ஆகியிருக்க மாட்டேன், அவ்வளோதான்.
இப்போ உங்க அம்மா இப்ப செய்யலையா?
எங்கள் அம்மா செய்யலைன்னா அவங்கள்ட்ட அதான் நான் அவங்கள்ட்ட போதிய
ஆனா அப்படி இருக்கும்போது உங்க அம்மா தான் உங்களுக்கு ஆஹ் டிகிரி, அதே டிகிரி வாங்கி கொடுத்து, அதே விஸ்காம் டிகிரி உங்க அம்மா வாங்கி வாங்கி கொடுத்துருக்காங்க சேர்க்கறதுக்கு.
எல்லாமே அப்போ அப்பா
விஸ்காம் கேட்டீங்க, அதே விஸ்காம் அவங்களே வாங்கி கொடுத்துருக்காங்க ஒரு காலேஜ்ல. ஆனா அதே காலேஜுக்கு நீங்க தான் போக மாட்டேன்னு சொல்றீங்க.
அது எனக்கு இப்போ சொன்னேன் அந்த பிரச்சனை லேர்னிங் டிசார்டர் பற்றி எனக்கு இன்னும் டீப்பாக போயிடக்கூடாது நம்ம. ஏன்னா படிக்க எனக்கு என்னென்னா ஸ்டடி சேராது. நம்ம நான் அதான் சொன்னேன், நான் கவுன்சில் போன வரலன்னா திருப்பி போனால் அசிங்கம் தான் பண்ணுவேன். அது திருப்பி அசிங்கப்படுறது நம்ம ஏன் போகணும், அவ்வளோதான். நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அம்மா இப்போ நான் போனோமா இப்போ படிப்பு வேணான்னு சொல்ல என்ன பண்ண போகிறேன், அதான் ஒரே ஒரு கேள்வி.
இப்ப விட்டுட்டாங்களா, படிக்கலாம் வேணாம்னு சொல்லிட்டாங்களா?
படிக்கலை சரி விட்டுரு, வேறு என்ன பண்ண போகிற, அதே கேள்வி தான்.